csk team குறித்து அடுத்தடுத்து ஒரு சூப்பரான அப்டேட் வந்திருக்குங்க. அதாவது சில பேர் சொல்கிறீங்க, நீங்கள் உருட்டுறீங்க ப்ரோ, நான் உருட்டுறனோ புரட்டுறனோ ipl முடிகிற வரை நம்ம ப்ரோஸ் அனைவருமே ஜாலியாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம், என்ஜாயாக இருக்கலாம். ஓகேவா? சந்தோஷம் தானே வாழ்க்கை. நம்ம ஃபேன்ஸுக்கு புரியும் நம்மளை பற்றி. அதாவது என்ன சொல்கிறதுங்க, இதற்கு முன்பு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஓப்பனிங் காம்போ வந்துட்டு csk டீமில் மாற்றிருக்காங்க, rcb team அலறி இருக்காங்க என்று சொல்லலாம். அந்த வீடியோ டெஃபினட்டாக பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள், இல்லை இந்த வீடியோவை முடிச்சுட்டு அந்த வீடியோ பாருங்கள். ஓகேவா? இப்போ ஒரு முக்கியமான செய்தி என்னென்னா, mustafizur Rahman இருக்கார் இல்லையா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்துட்டு இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் ப்ளே பண்ணும்போது இன்ஜுரி ஆயிருக்காரு. அது குறித்தான அப்டேட்டு தான். மூ ரஹ்மான்னு ஷார்ட்டாக சொல்லிடலாங்க. dhoniக்கும் இவருக்கும் ஒரு ஃப்ளாஸ் ஆச்சு. அதாவது எங்கேனா ஓடிஐ இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டில் இவர் ரன்னிங் லைனில் வந்துட்டு Rohit Sharma ஓடும்போது அந்த ரன்னிங் லைன்லேருந்து தடுப்பார். ஆனால் இதை வாட்ச் பண்ணுவார் கேப்டன் ட்ரெஸ்ஸிங் ரூம்லேருந்து எம்எஸ் dhoni. அதுக்கப்புறம் எம்எஸ் dhoni ஸ்ட்ரைக் வரும்போது நீ அப்படியாடா இடையில நிற்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு முட்டு முட்டுவார் பாருங்க, எல்போ வச்சு. பயவுள்ள இன்ஜுரி ஆயிரும், வெளியே போயிடுவார்னு வைங்களேன் மூ ரஹ்மான். அதுலேருந்தே dhoniயை வந்துட்டு மூ ரஹ்மானுக்கு சுத்தமாக பிடிக்காதுங்க. அப்படி இருந்துமே அவரோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் பிடிச்சி தான் dhoni மினி ஆக்ஷனில் எடுத்தார். இந்த வருடம் மெகா ஆக்ஷனும் நடைபெற உள்ளது. அதனால் அடுத்தடுத்து ipl ஒரு மாசிவான அப்டேட் வந்துக்கிட்டே இருக்குங்க. நம்ம சேனலை டெஃபினட்டாக வாட்ச் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மூ ரஹ்மான் வந்துட்டு சென்னை டீம் கேம்பில் இணையவே வந்துட்டு ரொம்ப டிலே பண்ணிக்கிட்டே இருந்தார். ஓகேவா? ஒரு சின்ன கான்ட்ரவர்சி இந்த மோதல்னால தான். இந்த நிலையில தான் இப்போ அவர் ரூல்ட் அவுட்னு அதிகாரப்பூர்வ தகவல் வந்திருக்குங்க. அவருக்கு csk டீமில் விளையாடவும் உடன்பாடு இல்லையாமா. ஓகேவா? இந்த நிலையில் ரெண்டு பிளேயரை சூஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று tim Southee, already Chennai டீமில் ப்ளே பண்ணியிருக்காருங்க. சென்னை கண்டிஷனுக்கு ஸ்விங் வேறு லெவலில் போடுவார். சேம் டைம் டீசெண்டான பேட்ஸ்மேன், நியூசிலாந்து பவுலர். ஓகேவா? அப்படி இல்லைன்னா அதாவது இவரை எடுத்திருக்காருங்க. 17 வயது சிறுவன், இலங்கையை சேர்ந்தவர். கிட்டத்தட்ட மலிங்கா மாதிரியே போடுவாருங்க. ஒரு ஓவரில் 5 ஆக்கர் போடுவார். 155 கிலோமீட்டர் வேகத்தில் போடுவாருங்க. இந்த இலங்கையிலையும் ipl மாதிரி நடக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு ஏகப்பட்ட விக்கெட் எடுத்து பிரித்து எடுத்திருக்காரு, ஏகப்பட்ட விக்கெட் எடுத்திருக்காரு. இதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணி நோட் பண்ணி தான் dhoni வந்துட்டு இவரை நெட் பவுலராக எடுத்திருந்தார். அவர் ஆரம்பத்தில் என்ன சொன்னார்னா, நெட்டில் இந்த பையன் சிறப்பாக ப்ளே பண்ணானா டெஃபினட்டாக பிளேயிங் லெவலில் விளையாடலாம். எப்படி இந்தியா ஆஸ்திரேலியா சீரீஸில் வந்துட்டு நெட் பவுலராக தான் நடராஜன் எடுத்தாங்க. பிளேயர்களுக்கு இன்ஜுரி ஆகும்போது அவரை மெயின் பிளேயராக கொண்டு வந்துட்டாங்க பிளேயிங் லெவலில். அப்படிதாங்க இந்த இலங்கை சிறுவனுக்கு லக்கடிச்சிருக்கு. குகதாஸ் மதுலன் இவர் தான் வந்துட்டு மூ ரஹ்மானுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ப்ளே பண்ண போகிறாரு. இவரோட பவுலிங்கை நீங்கள் ஹைலைட்ஸ் பண்ணி பாருங்கள். அதாவது பேர் வந்துட்டு குகதாஸ் மதுலனுங்க. மலிங்கா விட கையை வீசி போடுவார், கிட்டத்தட்ட ஒரு குட்டி பதிரானான்னு வைங்களேன். அதனால தான் தெளிவாக எடுத்திருக்காருங்க. டெஃபினட்டாக இவரோட பவுலிங்லாம் அடிக்கவே முடியாது. 155 கிலோமீட்டர் வேகத்தில் அந்த கை வந்துட்டு இந்த பூமர் பப்ளிகாமில் ஒருத்தர் இருப்பார் இல்லையா, ஒரு பொம்மை, அந்த மாதிரி அப்படி நீண்டு வருங்க. டெஃபினட்டாக வந்து பேட்ஸ்மேன்களுக்கு வந்துட்டு அலலோலப்படும். இதை புரிஞ்சுதான் dhoni வந்துட்டு இந்த மூ ரஹ்மான் ஏகப்பட்ட சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கான், வரமாட்டான் அப்படின்னு ஆல்ரெடி இவரை நெட் பவுலராக எடுத்திருந்தார். இப்போ மூ ரஹ்மானுக்கு தசைப்பிடிப்பு இன்ஜுரி ரூல்ட் அவுட் அதிகாரப்பூர்வமாக தகவல் வந்திருக்குங்க. இப்போ அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக tim Southee எடுக்க வாய்ப்பு இருக்காமா? அப்படி இல்லைன்னா 17 வயது சிறுவன், அதாவது குட்டி மலிங்கா, குட்டி பதிரானா என்றே சொல்லலாம். குகதாஸ் மதுலன் வந்துட்டு டெஃபினட்டாக csk பிளேயிங் லெவலில் விளையாடக்கூட வாய்ப்பு இருக்காமா. அந்தளவுக்கு எம்எஸ் dhoni யை இம்ப்ரெஸ் பண்ணியிருக்காருங்க. காரணம் என்னென்னா, இந்த நெட்டில் வந்துட்டு dhoni யை 3 முறை வந்துட்டு போல்டு எடுத்திருக்காராமா. ரஹானேவுக்கெல்லாம் குச்சி தெரிச்சிருக்கு. கிட்டத்தட்ட 4 ஓவர் இவரை வீச விட்டுருக்காங்க. 4 ஓவரில் கிட்டத்தட்ட ஒரு 3 விக்கெட் மெயினான பேட்ஸ்மேன்களை எடுத்திருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த பையனை பிளேயிங் லெவலில் எடுக்கிறதுனால என்ன ப்ளஸ்னா, இதற்கு முன்பு அதாவது வெளிநாட்டு பிளேயர்களோ இந்தியன் பிளேயர்களோ இவர் பாலை வந்துட்டு டிச் பண்ணது கூட கிடையாதுங்க, டச் பண்ணது கிடையாது. இவர் புதுசாக வந்துட்டு அப்படி குண்டக்க மண்டக்க போடும்போது எல்லா பேட்ஸ்மேன்களும் ஜகா வாங்க வாய்ப்பு இருக்குது. இதை ஃபோக்கஸ் பண்ணி தான் dhoni நெட் பவுலராக இருந்த குகதாஸ் மதுலனை மெயின் பவுலராக எடுத்திருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கது.